அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா_அன்னஸ்ர் ஓட மீனிங்க பார்க்கலாம். அன்னஸ்ர் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா வெற்றின்னு சொல்லலாம். அப்போ இந்த சூரா நம்மளுக்கு என்ன சொல்லி தரும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய உதவியோ வெற்றியோ நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தரக்கூடிய ஒரு சூரா. ரொம்ப சிம்பிளான சூரா. அதை நம்ம பார்ப்போம், மீனிங்கோட பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி அப்படிங்கிறத பார்ப்போம். இத அப்படின்னா எப்போ, எப்போது அப்படின்னு அர்த்தம். ஜாஅ அப்படின்னா வருகிறார்கள், வரும்போது அப்படின்னு அர்த்தம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி, நஸ்ர் அப்படிங்கிற அர்த்தம் நம்மளுக்கு தெரியும், உதவி. அப்போ நஸ்ருல்லாஹி அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி. அப்போ இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி எப்போல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி வருதோ, ஃபத்ஹ் அப்படின்னா வெற்றி, வல் ஃபத்ஹ், வ அப்படிங்கிற வார்த்தை வருது. வங்கிற அர்த்தம் நம்மளுக்கு தெரியும், மற்றும். இப்போ இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் எப்போல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியோ வெற்றியோ வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வராய்த النَّاسَ يَدْخُلُونَ ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. வராய்த النَّاسَ வன மற்றும் இன்னும் அப்படின்னு சொல்லலாம். ராய்த النَّاسَ அப்படின்னா நீங்கள் காண்பீர்கள், பாக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். வராய்த النَّاسَ يَدْخُلُونَ, அன்னாஸ் அப்படிங்கிற அர்த்தம் நம்மளுக்கு தெரியும். நம்ம சூரத்து நாஸ்ல பார்த்தோம், மனிதர்கள் இல்லைன்னா மக்கள் சொல்லலாம். வராய்த النَّاسَ يَدْخُلُونَ, يَدْخُلُونَ அப்படின்னா வருவார்கள், வருவார்கள் அப்படின்னு அர்த்தம். வராய்த النَّاسَ يَدْخُلُونَ அப்படின்னா இன்னும் இன்னும் நீங்கள் பார்ப்பீர்கள், மக்கள் வருவார்கள் அப்படின்னு அர்த்தம். எதுல அப்படின்னா ஃபி தீனு ஃபாஹி அஃவாஜா. தீனு வாஹி அப்படின்னா அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கம். அஃவாஜா அப்படின்னா கூட்டம் கூட்டமாக அப்படின்னு அர்த்தம். வராயத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. வராயத்தன்னாஸ நீங்கள் பார்ப்பீர்கள், என்னது அப்படின்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக அல்லாஹ்வுடைய தீனுக்குள்ள வரதை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஃபஸப்பிஹ் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு. ஃபஸப்பிஹ் அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னா நினைவுபடுத்துறது அப்படின்னு அர்த்தம். நினைவுபடுத்துறது, திக்ர் பண்றது அப்படின்னு அர்த்தம். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக. அப்போ பிஹம்தி அப்படின்னா புகழ்ந்து சொல்லுங்க. பிஹம்தி அப்படின்னா புகழ்ந்து சொல்லுங்க. யாரு அப்படின்னா ரப்பிக. ரப்பிக அப்படின்னா உன்னுடைய ரப் அப்படின்னு அர்த்தம். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக அப்படின்னா நினைவு கூறுங்க, உங்களுடைய ரப்ப புகழ்ந்து சொல்லுங்க அப்படின்னு அர்த்தம். அஸ்தக்ஃபிருஹு, வஸ்தக்ஃபிருஹு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் பாவ மன்னிப்பு தேடுறது. வஸ்தக்ஃபிருஹு அப்படின்னா நம்ம அப்போ பாவ மன்னிப்பும் தேடணும் அல்லாஹ்ட்ட அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னஹு கான தவ்வாப. இன்னஹு அப்படின்னா இன்னஹு நிச்சயமாக அவன் அப்படின்னு சொல்லலாம். இன்னஹு கான தவ்வாப. தவ்வாப அப்படின்னா தவ்வாப அப்படின்னா மன்னிக்க கூடியவன், நிச்சயமாக அவன் மன்னிக்க கூடியவன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நம்மளுக்கு சூரா_அன்னஸ்ர் அப்படிங்கிற சூறால நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் நம்மளுக்கு வரும்போது நம்ம வந்து அல்லாஹ்வை புகழ ஆரம்பிக்கணும், அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அல்லாஹ் ஏதாவது ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்டோ எதுனால் எதுனா இருந்தாலும் நம்ம உடனே சம்டைம்ஸ் அல்லாஹ்வை மறக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம நம்ம எப்போல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியோ வெற்றியோ நம்மளுக்கு அல்லாஹ் தாரானோ அப்ப நம்ம உடனே நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்லி அல்லாஹ்ட்ட இன்னும் இன்னும் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா நம்ம இருக்கணும்னு சொல்லி தரக்கூடிய ஒரு சூரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.